T R B compulsory Tamil language eligibility test இயல் ஏழு நாகரிகம் நாடு சமூகம் விதை நெல். அதில் கவிதை பேழை ஏர் புதிதா கூப்பா ராஜகோபாலன் அவர்கள் எழுதியது. ஏர் புதிதா கூப்பா ராஜகோபாலன், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சங்க தமிழரின் திணை வாழ்வு எதனை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வேளாண்மையை அடிப்படையாக கொண்டது. நமக்கு தெரியும், வேளாண்மை தான் நமக்கு ரொம்ப முக்கியம். தமிழர் மரபின் பண்பாடுகளில் ஒன்று பொன்னேர் பூட்டுதல். பொன்னேர் பூட்டுதல் தமிழர் மரபினுடைய பண்பாடுகளில் ஒன்று, மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லை. பொன் ஏர் பூட்டுதல் கூப்பா ராஜகோபாலன் ஏர் புதிதா. வேளாண்மை செழிக்கவும் மானுடம் தழைக்கவும் சித்திரை திங்களில் நடத்தப்படும் பொன் ஏர் பூட்டுதல் தமிழர் பண்பாட்டின் மகுடம் ஆகும். ஸோ வேளாண்மை செழிக்கிறதுக்கும் மானுடம் தழைக்கிறதுக்கும் எப்போ கொண்டாடுவாங்க இந்த பொன் ஏர் பூட்டுதல் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சித்திரை மாதத்தில், சித்திரை திங்களில் கொண்டாடுறது தான் பொன் ஏர் பூட்டுதல். சித்திரை மாதம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழர் பண்பாட்டின் மகுடம் என அழைக்கப்படுவது பொன் ஏர் பூட்டுதல். தமிழர் பண்பாட்டின் மகுடம் என அழைக்கப்படுவது எது? பொன் ஏர் பூட்டுதல். கூப்பா ராஜகோபாலன் பற்றி ஏர் புதிதா என்னும் கவிதை கூப்பா ரா படைப்புகள் அப்படின்ற அந்த நூல்லேருந்து எடுத்திருக்காங்க இந்த ஏர் புதிதா அப்படின்ற இந்த கவிதை. இவர் பார்த்தீங்கன்னா கூப்பா ராஜகோபாலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் கும்பகோணத்தில் பிறந்திருக்கிறாரு. கூப்பா ராஜகோபாலன் மிகச்சிறந்த சிறுகதை ஆசிரியர், கவிஞர், நாடகாசிரியர், மறுமலர்ச்சி எழுத்தாளர் என பன்முகம் கொண்டவர். தமிழ்நாடு பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. எழுதி வச்சுக்கோங்க, ஏதாவது லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. ராஜகோபாலன் அப்படின்னு சொல்லி ராஜா கோபால் வந்து ராஜாவாக இருக்காரு, அவர் வந்து தமிழ்நாட்டுக்கே ராஜா, பாரதத்துக்கே ராஜா, பாரத தேவிக்கே ராஜா, ஒரு கிராமத்தில் ஊழியனாக வேலை செய்கிறாரு அப்படின்னு எல்லாம் லிங்க் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக ஞாபகத்துக்கு வந்துடும். இந்த இதழ்களில் எல்லாமே இவர் வந்து ஆசிரியராக பணியாற்றி இவருடைய மறைவுக்கு பின்னாடி இவரது படைப்புகள் எல்லாமே நூல்களாக தொகுக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. ஒன்று, சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. அகரவரிசையை தேர்ந்தெடுக்கணும். பாருங்க, அ ஆ இ உ ஊ இல்லைங்களா, அந்த உ ஊ இங்கே ரெண்டு இடத்துல இருக்குது. ஸோ உழவு உழவு இது இது ரெண்டில் ஏதோ ஒன்று. அப்புறம் உ உ ஏ ஏ ஏர் இருக்குது. ஸோ இங்கே மா இருக்குது, இங்கே ஏ இருக்குது. அதனால் இதுதான் ஆன்சர். உழவு ஏர் மண் மாடு. ஸோ ஆன்சர் வந்து இ. இரண்டு, சங்க தமிழரின் திணை வாழ்வு எதை அடிப்படையாக கொண்டது? ஸோ நமக்கு தெரியும், வேளாண்மையை அடிப்படையாக கொண்டது சங்க தமிழருடைய திணை வாழ்வு. மூன்று, தமிழரின் தலையான தொழிலாகவும் பண்பாடாகவும் திகழ்வது. அதுவும் பார்த்தீங்கன்னா உழவு தொழில்தான். நான்கு, தமிழர் பண்பாட்டின் மகுடமாக திகழ்வது.
பொன் ஏர் பூட்டுதல், இந்த பாடமே இந்த பொன் ஏர் பூட்டுதல் சம்பந்தமானது தான். ஐந்து, பொன் ஏர் பூட்டுதல் நடத்தப்படும் மாதம். அது பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் நடத்துவாங்க. ஆறு, ஏர் புதிதா என்னும் கவிதை இடம்பெற்ற நூல். அது பார்த்தீங்கன்னா கூப்பாரா படைப்புகளில் இருக்குது. ஏழு, கூப்பாரா பிறந்த ஊர். கும்பகோணத்தில் பிறந்திருக்காரு கூப்பாரா அவர்கள். எட்டு, கூப்பாரா பிறந்த ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் பிறந்திருக்காரு. ஒன்பது, கூப்பாரா ஆசிரியராக பணிபுரிந்த இதழ்களில் ஒன்று. நம்ம முன்னையே பார்த்தோம், கிராமத்தில் ஊழியனாக பணிபுரிஞ்சிருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கிராம ஊழியன். இங்கேயும் ஊழியன் வருது, தமிழ் ஊழியன் சொல்லிட்டு. தமிழ் ஊழியன் நம்ம ஞாபகம் வச்சுக்க சொல்லி சொல்லலை, கிராம ஊழியன் தான் ஞாபகம் வச்சுக்க சொன்னோம். அதனால் கிராம ஊழியன். பத்து, உலகத்தார்க்கு அச்சாணி என்போர். உழுவோர் தான் உலகத்தார்க்கு அச்சாணி. பதினொன்று, பொறுத்துக. முதல் மழை, மேல்மண், வெள்ளி, பொன்னேர். வலது பக்கம் பார்த்தீங்கன்னா பதமாகிறது, முளைத்தது, தொழுது, விழுந்தது. முதல் மழை பார்த்தீங்கன்னா விழுந்தது, மேல் மண் பார்த்தீங்கன்னா பதமாகியது, வெள்ளி முளைத்தது, பொன்னேர் தொழுது, பொன்னேர் தொழுது. பன்னெண்டு, வெள்ளி முளைத்திடுது விரைந்து போ நண்பா என்று பாடியவர். கூப்பா ராஜகோபாலன். இந்த பாடம் கூப்பா ராஜகோபாலன் சம்பந்தமான அப்படின்றதுனால நமக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். எக்ஸாம் போனால் கன்ஃபியூஸ் ஆகும், பார்த்துக்கோங்க. பதிமூன்று, தவறான ஒன்றினை கண்டறிய.
மேற்கு வெளுக்கும் அப்படின்றது தவறானது. மண் புரளும் ரைட்டு, மழை பொழியும் ரைட்டு, எல்லை தெய்வம் காக்கும் அதுவும் ரைட்டு தான். மேற்கு வெளுக்கும்ன்றது தவறு. கிழக்கு தான் வெளுக்கும், மேற்கு வெளுக்காது. ஸோ மேற்கு வெளுக்கும்ன்றது தவறு, அதுதான் ஆன்சர். பதினான்கு, சரியானவற்றை தேர்ந்தெடு. உழுவோர் உலகத்தார்க்கு அச்சாணி, அதான் சரியான வரிசையாக இருக்குது. மீதி எல்லாமே வரிசை மாறி மாறி இருக்குது. பதினாலு கொஸ்டின் கொடுத்துருக்கோம். இதில் எவ்வளோ தான். இன்னும் ஏதாவது உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடிஞ்சால் இந்த பாடத்தில் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏர் புதிதா அப்படின்றதுல டெய்லி ஒரு மணி நேரம் தமிழ், ஒரு மணி நேரம் எஜுகேஷன் சைக்காலஜி, ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் படிக்கணும். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் ஈஸியாக வெற்றி அடையலாம். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.